அரசு அதிகாரிகளை மிரட்டி அவர்களுக்கு பணம் கொடுத்து இன்னும் பல சலுகைகளை வழங்குவதாக சொல்லி முன்னாள் பாராளுமன்ற அமைச்சர்கள் கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய்கள், 122 கோடி ரூபாய்களுக்கும் அதிகமான பணத்தினை நிவாரணமாக பெற்றிருக்கின்றார்கள். 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற அந்த அறங்கலை போராட்டத்தின் பொழுது அவருடைய வீடுகளும் சொத்துக்களும் பாதிக்கப்பட்டதாக சொல்லி இந்த நிவாரணத்தினை பெற்றிருக்கின்றார்கள். இதில் தமிழ் பேசக்கூடிய மிக முக்கியமான ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் ஒரு கடத்தல் மன்னனும் சம்மந்தப்பட்டிருக்கின்றார். அவர்தான் அதிகமான பல கோடிகளை வந்து அள்ளி இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது பாதிப்பு நடக்குமாக இருந்தால் 25 லட்சத்துக்கு மேலே வந்து எங்கள் நிவாரணம் கிடைக்காது. ஆனால் இவர்கள் பல கோடிகளை மக்களுடைய வரிப்பணத்தை சூறையாடி இருக்கின்றார்கள் என்று இன்று பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு பூதாகரமான விடயத்தினை வந்து அறிவித்திருக்கிறார் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ. அது குறித்தான முழுமையான விடயங்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள். இது விஜே தினேஷ் விலோக். அனைவருக்கும் வணக்கம்.
கபில நுவான் அத்துக்கோரல
කපිල නුවන් අතුකෝරළ 5,04,000යි.
5,04,000 ரூபாய். விமலவீர திசாநாயக்க
විමල වීර දිසානායක රුපියල් 5,50,000යි.
5,50,000 ரூபாய். கீதா குமாரசிங்க
ගීතා කුමාරසිංහ රුපියල් 9,72,000යි.
9,72,000 ரூபாய். ஜனக திஸ்ஸகுட்டி ஆராய்ச்சி 11,43,000 ரூபாய்.
ජනක තිස්සකුට්ටි ආරච්චි 11,43,000යි. පොඩි
சின்ன கணக்கு தானே.
ගුණපාල රත්නසේකර ඔන්න 14,12,780යි.
குணபால ரத்னசேகர அதோ இருக்காரே 14,12,780 ரூபாய். குருநாகல் மாவட்டத்தை சேர்ந்தவர்.
ප්‍රේමනාත් සී දොළවත්ත ලක්ෂ 23යි.
பிரேம்நாத் சி தொலவத்த 23 லட்சம் ரூபாய்.
ප්‍රියංකර ජයරත්න 23,48,000යි.
பிரியங்கர ஜெயசேகர 23,48,000 ரூபாய்.
සම්පත් අතුකෝරළ 25,40,610යි.
சம்பத் அத்துக்கோரல 25,40,061 ரூபாய். ஜெயந்த கெட்டகொட அஜித் கப்ரால் போன பிறகு வந்தாரே அவர் 28,14,800 ரூபாய்.
ජයන්ත කැටගොඩ අජිත් කබ්‍රාල් ගියාට පස්සේ 28,14,800යි. විමල් වීරවංශ 29,54,000යි.
விமல் வீரவன்ச 29,54,000 ரூபாய்.
මහාචාර්ය චන්න ජයසුමන 33,34,000යි.
பேராசிரியர் சன்ன ஜெயசுமன 33,34,000 ரூபாய்.
සාධාරණයි නෑ. අකිල එල්ලාවල 35,54,250යි.
அகில எல்லாவல 35,54,025 ரூபாய்.
චමල් රාජපක්ෂ 65,39,374යි.
சமல் ராஜபக்ஷ 65,39,374 ரூபாய்.
චන්දිම වීරක්කොඩි 69,48,800යි.
சந்திம வீரக்கொடி 69,04,480 ரூபாய்.
අශෝක ප්‍රියන්ත අනේ යාළුවා වගේ රුපියල් 72,95,000යි.
அசோங்க பிரியந்த உன்னுடைய ஆளுவா கூட்டாளி 72,95,000 ரூபாய்.
72,95,000යි අශෝක ප්‍රියන්තගේ දේපල හානි සඳහා ගත්ත වන්දිය.
அதாவது 72,95,000 ரூபாய் அவருடைய வீடு எரிந்ததாக சொல்லி அவர் எடுத்த நிவாரணம்.
ඔබ දන්නවද ඒක? කොහොමද පාර්ලිමේන්තුවේ හිටියේ කියලා? හරි.
சரி.
සමන්ප්‍රිය හේරත් ලක්ෂ 105.2යි.
சமன் பிரிய ஹேரத் 10,502 மில்லியன்.
ජනක බණ්ඩාර තෙන්නකෝන් ලක්ෂ 105.5යි.
உன்னுடைய கூட்டாளி தான். ஜனக பண்டார தென்னகோன் 10.55 மில்லியன் ரூபாய்.
රෝහිත අබේගුණවර්ධන ලක්ෂ 116.4යි.
ரோஹித அபேகுணவர்தன 11.64 மில்லியன் ரூபாய்.
විශේෂඥ වෛද්‍ය ආරම්භ පොළ ලක්ෂ 137.8යි.
விசேட வைத்தியர் சீதா அரம்பே போல 13.78 மில்லியன் ரூபாய்.
සහන් ප්‍රදීප් ලක්ෂ 171.3යි.
சஹான் பிரதீப் 17.13 மில்லியன் ரூபாய்.
ශිහාන් සේමසිංහ ලක්ෂ 185.1යි.
ஷெகான் சேமசிங்க 18.51 மில்லியன் ரூபாய்.
ශිහාන් සේමසිංහ ලක්ෂ 185.1යි. ඉන්දික අනුරුද්ධ ලක්ෂ 195.5යි.
பாருங்க செகான் சேமசிங்கருடைய கணக்கு. இந்திக்கு அனுருத்த அதாவது 19.55 மில்லியன் ரூபாய்.
195.5 ඉන්දික අනුරුද්ධ. තව ප්‍රශ්න අහනවා නම් චංචල දේපල වලට දීපු චෙක් එක, නිශ්චල දේපල දීපු චෙක් එක ඔක්කොම ගත්ත දිනයත් එක්ක ඉදිරිපත් කරන්න පුළුවන්.
இந்திக்கு அனுருத்த பாருங்க எவ்வளோ காசு எடுத்திருக்கின்றார். வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குமாக இருந்தால் அதை நீங்கள் கேட்கலாம். அதாவது நீங்கள் வாங்குனது, உங்களுக்கு செக் போட்டது எந்த பேங்க், எல்லா தகவலையும் தழங்க முடியும்.
මිලාන් ජයතිලක ලක්ෂ 223යි.
மிலான் ஜெயதிலக்க 23.3 மில்லியன் ரூபாய்.
දොස්තර රමේෂ් පතිරණ ලක්ෂ 281යි.
டாக்டர் ரமேஷ் பத்திரன 28.1 மில்லியன் ரூபாய்.
දුමින්ද දිසානායක ලක්ෂ 288යි.
துமிந்த திசாநாயக்க 28.8 மில்லியன் ரூபாய்.
කනක හේරත් ලක්ෂ 292යි.
கனக ஹேரத் 29.2 மில்லியன் ரூபாய்.
ඩීබී හේරත් ලක්ෂ 321යි.
டிபி ஹேரத் 32.1 மில்லியன் ரூபாய்.
එක්සත් ගියක් තිබ්බද? ප්‍රසන්න රණවීර ලක්ෂ 327යි.
சரியா கணக்கு. பிரசன்ன ரணவீன 32.7 million ரூபாய்.
WD Weerasinghe Ampara ලක්ෂ 372යි.
WD Weerasinghe 37 அம்பாறை சேர்ந்தவர் 37.2 மில்லியன் ரூபாய்.
ශාන්ත බණ්ඩාර කොච්චරද එකක් තිබ්බද කී?
சாந்த பண்டார
ලක්ෂ 391යි. SM Chandrasena ලක්ෂ 438යි.
39.1 million ரூபாய். SM Chandrasena 43.8 million ரூபாய்.
Sanath Nishantha ලක්ෂ 427යි.
சனத் நிசாந்த 42.7 மில்லியன் ரூபாய்.
සිරිපාල ගම්ලත් ලක්ෂ 509යි.
சிரிபால கம்லத் 50.9 மில்லியன் ரூபாய்.
මේ ගෙවල් වලට ගත්ත වන්දිය ලක්ෂ 509යි.
அதாவது வீடுகளுக்கு பெற்ற நிவாரணம்.
අරුන්දික ප්‍රනාන්දු ලක්ෂ 552යි.
அடுத்ததாக அருணிக பெர்னாண்டோ 55.2 மில்லியன் ரூபாய்.
සුමිත් උඩුකුඹුර දන්නවනේ?
சுமித் உடுகும்புர 55.9 மில்லியன் ரூபாய்.
ඔව්. ලක්ෂ 559යි. 559යි.
5 கோடி 59 லட்சம் ரூபாய்.
ප්‍රසන්න රණතුංග ප්‍රසන්න රණතුංග ලක්ෂ 561යි.
பிரசன்ன ரணதுங்க
කෝකිලා ගුණවර්ධන ලක්ෂ 587යි.
அதாவது 5 கோடி 61 லட்சம் ரூபாய். கோகிலா குணவர்தன 5 கோடி 87 லட்சம் ரூபாய்.
මොහාන් පීද සිල්වා ලක්ෂ 601යි.
மோகான் பி டி சில்வா 6 கோடியே 10 லட்சம் ரூபாய்.
නිමල් ලන්සා ලක්ෂ 692යි.
நிமல் லான்சா 6 கோடியே 92 லட்சம் ரூபாய்.
නිමල් ලන්සා ලක්ෂ 692යි.
நிமல் லான்சா பாருங்க 6 கோடி 92 லட்சம் பெற்றிருக்கிறாரு.
අලි සබ්රි මෙයා අලි සබ්රි රහීම් වත්තරන් ඔව් එයා තමයි.
அலி சப்ரி ரஹீம் 7 கோடியே 9 லட்சம் ரூபாய்.
ලක්ෂ 709යි. ගාමිණී ලොකුගේ ලොකු ගෙදරකට අරගෙන තියෙනවා ලක්ෂ 749යි.
காமினி லொக்கிகே 7 கோடியே 49 லட்சம் ரூபாய் பெரிய ஒரு கணக்கை எடுத்திருக்கிறார்.
ජොන්ස්ටන් ප්‍රනාන්දු ලක්ෂ 934යි.
ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ 9 கோடியே 34 லட்சம் ரூபாய்.
කෙහෙලිය රඹුක්වැල්ල මට කලින් හිටපු සෞඛ්‍යම රුපියල් ලක්ෂ 959.
கெஹலிய ரம்புக்வெல 9 கோடியே 59 லட்சம் ரூபாய். ஞாபகம் இருக்கின்றதா? பாருங்கள் எவ்வளவு பெரிய தொகை எடுத்திருக்கின்றார் என்று.
ඔන්න ගරු නියෝජ්‍ය කාරක සභා සභාපතිතුමියනි,
அதாவது சபாநாயகர் அவர்களே, கடந்த அரங்கலைய காலகட்டத்திலே தங்களுடைய வீடுகள் எரிந்ததாக பாதிக்கப்பட்டதாக சொல்லி அரசாங்கத்திலிருந்து பெறப்பட்ட மக்களுடைய வரிப்பணம்.
පහුගිය අරගල සමයේ තමන්ගේ දේපළවලට හානි සිදු වුණායි කියලා රජයෙන් ගත්ත වන්දි. රජයෙන් ගත්ත වන්දි මේ කෙහෙලිය රඹුක්වැල්ල ලක්ෂ 959. මේ 43 දෙනා විතරක් අරගෙන තියෙනවා 122 කෝටි 41 ලක්ෂ 34,737ක්.
பாருங்கள், இந்த 43 பேர் மாத்திரம் 122 கோடி ரூபாய்களை பெற்றிருக்கின்றார்கள். 41,39,000 ரூபாய். அம்மோ,
කෝටි 4යි 1යි. ඉතින් මෙන්න මෙහෙම තමයි බලය පාවිච්චි කරලා මේ අය මේ වන්දි මුදල් ලබාගත් ආකාරය.
122.43 கோடி ரூபாய்களை பெற்றிருக்கின்றார்கள். எனவே இப்படியாகத்தான் இவர்களுடைய பலத்தினை, அதிகாரத்தினை பயன்படுத்தி இந்த நிவாரணத்தினை வந்து பெற்றிருக்கின்றார்கள்.
ගොවියෙකුට වගාවන් හානියක් වුණොත්, ගම් වතුරට ගේ අහුවලා කෑල්ලක් කැඩලා ගියොත්, වන්දියක් ගන්න කොච්චර අමාරුද තාක්ෂණ ලේකම් කාර්යාලයෙන්, දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාලයෙන්.
குறிப்பாக விவசாயிகளுக்கு ஒரு நிவாரணம் வழங்க முடியவில்லை. அதாவது வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் கூட அதுக்கு நிவாரணம் எடுக்க எவ்வளவு கஷ்டமாக இருக்கும், எவ்வளவு காலம் போகும்.
නමුත් මේ අය රජ නිලධාරීන්ටත් බලපෑම් කරලා මේ ගත්ත වන්දි ප්‍රමාණය.
ஆனால் இவர்கள் அதாவது அரசு அதிகாரிகளுக்கும் தங்களுடைய அதிகாரத்தினை பிரயோகித்து இவர்கள் பெற்றுக்கொண்ட நிவாரணம் தான் இவ்வளவு காசும்.
ඒ නිසා ගරු මන්ත්‍රීතුමියනි, මේක තමයි අපේ රටේ තිබුණු දේශපාලනය. මේවා තමයි අපි හදවගෙන යන්නේ.
இதுதான் இந்த நாட்டில் இருந்த முன்னே காலத்தில் இருந்த அரசாங்கம், அவருடைய செயற்பாடுகள்.
මේ පාර්ලිමේන්තුවේ ගාබර පාවිච්චි කරලා එකට එකතු වෙලා වන්දහන කරගෙන යන්නේ මේ කට්ටියත් එක්ක.
ஆனால் இந்த பார்லிமெண்டத்தில் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து எல்லாம் சேர்ந்து பேசிதான் இப்படியான வேலைகளை செய்தார்கள்.
නේ දැන් මේ එකතු වෙලා කතා කරන්නේ එකතු වෙමු එකතු වෙමු එකතු වෙමු කියලා. හරිද?
சேர்ந்து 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 தான் மக்களுடைய பணத்தை இவ்வாறாக வீண் விரயம் செய்தார்கள்.
ඒවා කරන්නේ මේ වන්දි බෙදාගත්ත කට්ටියත් එක්ක.
எனவே இந்த விடயங்களை செய்தவர்கள் எல்லோரும் இணைந்து பேசி குறிப்பாக இவ்வளவு மக்களுடைய பணத்தை வந்து பெற்றிருக்கின்றார்கள்.
ඉතින් ඔතන ඉන්නවා ජනාධිපති අරමුදලෙන් අර විදියට සදාචාර නොවන හැටි ගත්ත කට්ටිය. එතන ඉන්නවා බාර් පර්මිට් ගත්ත කට්ටිය. එතන ඉන්නවා මේ විදියට වන්දි ගත්ත කට්ටිය.
எனவே பார் பெர்மிட் பெற்றவர்கள், நிவாரணம் பெற்றவர்கள் எல்லாமே சேர்ந்து தான் இப்படியாக மக்களுடைய பணத்தை எடுத்திருக்கின்றார்கள்.
ඒ ඔක්කොම එකතු වෙලා දැන් මේ මොකද කරන්න හදන්නේ? මේව එළිදරව් කරන ආණ්ඩුවට විරුද්ධව වැඩ කරන්න. ඒකනේ එකතු වෙන්නේ.
எனவே அது மட்டும் இல்லாமல் இந்த அரசாங்கத்துக்கு எதிராகவும் இவர்கள் வேலை செய்கின்றார்கள்.
මොකද මේක සපෝට් කරන්න නෙමෙයි.
எனவே இது சாதாரண ஒரு விடயம் கிடையாது.
එකලා කියලා ඉන්න මේ ආණ්ඩුව කරගෙන යන මේ දේශපාලන සංස්කෘතිය වෙනස උදව් කරන්න නෙමෙයි.
எனவே இந்த அரசாங்கம் எடுத்து செல்வது அரசியலை வந்து பழைய அரசியலில் போட்டு நாங்கள் செய்ய முடியாது.
ඒ වෙනස කොහොමද බ්ලොක් කරන්නේ? ඒකට බාධා කරන්නේ කොහොමද? මේ එළිදරව් කිරීම නතර කරන්නේ කොහොමද?
அதிகமான மாற்றத்தை நாங்கள் கொண்டு வர வேண்டும்.
ඒකට තමයි තමුන්නාන්සේලා ඔක්කොම එකතු වෙලා දැන් සාකච්ඡා කරන්නේ.
அதற்காகத்தான் நாங்கள் இப்பொழுது நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம்.
හැබැයි මතක තියාගන්න, ඕම නෙමෙයි.
எனவே பழைய அந்த அரசாங்கத்தை கொண்டு வருவதற்காகத்தான் இந்த 43 பேரும் பழையவர்களும் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
කොහොම සාකච්ඡා කරලා කොහොම කටරස් දාගත්තත් එකතු වුණත් මේ දේශපාලන සංස්කෘතිය වෙනස් කරලා ජනතාවට සාධාරණයක් කරන එක අපි නතර කරන්නේ නෑ.
நீங்கள் அனைவருமே மீண்டும் ஒன்றாக இணைந்தாலும் கூட மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் நீங்கள் செய்யப்போவது கிடையாது.
ජනතාව ගෙවන බදු මුදල් අන්තිම සතේ දක්වා ඒ හැම එකටම ඒ ජනතාවට සාධාරණයක් කරනවා.
என்னதான் நீங்கள் சேர்ந்தாலும் உங்களால் எந்த விதமான ஒரு விடயத்தையும் மக்களுக்கு நன்மை செய்ய முடியாது.
වියදම් කරන්නේ මේ රටේ සෞඛ්‍ය වෙනුවෙන්, අධ්‍යාපනය වෙනුවෙන්, ප්‍රවාහනය වෙනුවෙන්, ගමනාගමනය වෙනුවෙන්, ඒ සියල්ල වෙනුවෙන් වියදම් කළ ජනතාවට පහසු ජීවිතයක් ගත කරන්න අපි ඇති කරලා දෙන්න ඕන.
எனவே மக்களுடைய சுகாதாரம், கல்வி, போஷாக்கு எதுவாக இருந்தாலும் எனவே மக்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை வழங்க தான் நாங்கள் தயாராகி கொண்டிருக்கின்றோம், முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம்.
ඒක අපේ ආණ්ඩුවේ බලාපොරොත්තුව. අපේ ඇමතුමා අපේ ආණ්ඩු පක්ෂ කටයුතු කරන්නේ ඒ වෙනුවෙන්.
எனவே எங்களுடைய அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கு தான் நீங்கள் முயற்சிக்கின்றீர்கள்.
මෙන්න මේ දේශපාලන සංස්කෘතිය වෙනස් කරන්න තමයි අපිට බලය ලබා දීලා තියෙන්නේ.
எனவே உங்களால் அது முடியாது என்பதை நான் உறுதியாக கூறிக்கொள்கின்றேன்.
මේක අපි අනිවාර්යෙන් වෙනස් කරනවා. ඒ වෙනස් කරන්න බාධා කරන තමුන්නාන්සේලා මොන දේවල් කරත් අපි ඒ ගමන් නවත්තන්නේ නැහැ කියලා කියමින් මම නතර වෙන්නම් එහෙනම්.
அதே நேரத்தில் எதிர்காலத்தில் அரசியலில் பல மாற்றங்களை நாங்கள் கொண்டு வருவோம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது நான் கூறிக்கொள்கின்றேன்.
බොහොම ස්තුතියි ගරු නියෝජ්‍ය.